அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து புனித வெள்ளி குட் ஃப்ரைடே ஆராதனை வந்து நம்ம தையூர் வெஸ்லி சர்ச்சில் புது சர்ச்சு கட்டின்னு இருக்கோம். அங்கே தான் நடந்தது. எப்படியும் ஒரு 2500லேருந்து 3000 பேர்கிட்ட வந்திருப்பாங்க. ஹவுஸ் ஆஃப் ப்ரேயர் மூலிமா, சிஎஸ்ஐ மூலிமா அப்படியே வந்து சிலுவை காட்சியை தத்ரூபமாக சூப்பராக நடித்து காட்டினாங்க. அநேகருக்கு வந்து நாங்களாம் பயங்கரமாக அழுதுட்டோம். என் பக்கத்தில் கால்கிட்ட வந்து இது மாதிரி விழும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி, எனக்கு அழன்னு சொல்ல முடியல, பயங்கர அழ. எதுக்கு அழுதுனே எனக்கு தெரியல. அந்த இடத்த அவர் நடிக்கிற வரையும் தாண்டி உண்மையாலுமே சாமியை நான் பார்த்தேன்னு தான் சொல்லணும். எனக்கு வந்து பயங்கரமாக அழுதுட்டேன். பிளஸ்ஸிலாம் வீட்டுக்கு வந்து ஏம்மா அவ்வளோ அழுதிங்க அப்படின்னு கேட்டால், எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி சாமி வந்து நம்ம பாவங்களுக்காக, நம்ம செய்கிற எல்லா அக்கிரமங்களுக்காக அவருடைய உயிரையே வந்து நம்மளுக்காக கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நம்ம பாவங்களுக்காக அப்படி வந்து அவர் ரத்தம் சிந்தினாரு அப்படின்ட்டு எனக்கு அழ வந்துச்சு அப்படின்னு சொன்னேன். எப்போவுமே இந்த குட் ஃப்ரைடேக்கும் ஈஸ்டர் சாட்டர்டே வந்து நடுவில் ஒரு நாள் இருக்கும். அந்த நாள் நம்ம எல்லா தென்னிந்திய திருச்சபையிலையும் என்ன பண்ணுவாங்கன்னா, மற்ற பெண்டிகா சர்ச்சில் அப்படி பண்ணுவாங்களான்னு தெரியல. ஆனால் நம்மளுடைய திருச்சபையினுடைய வழக்கம் மலர் மல்லிகை பூவை வந்து சர்ச்சில் உள்ளவங்க எல்லாருமே வந்து அவங்க கையினால் கட்டி அதை வந்து சர்ச்சில் டெக்கரேஷன் பண்ணணும். அதனால் எவ்ரி குட் ஃப்ரைடே முடிஞ்சு ஈஸ்டர் உயிர்த்தெழுந்த ஆராதனைக்கு மல்லிப்பூனால தான் திருச்சபையை அலங்கரிப்பாங்க. அதுதான் நம்முடைய வழக்கம், பாரம்பரியம் கூட. அது மாதிரி தான் வந்து நாங்கள் சனிக்கிழமை வந்து போனோம். இதில் நீங்கள் கண்டிப்பாக பார்க்காதவங்க லாங் வீடியோவில் வீடியோஸ் ஷார்ட்ஸை தாண்டி வீடியோஸ்னு இருக்கும். அதில் போய் நம்ம Pappu Family சேனலில் கண்டிப்பாக பாருங்கள். கை வலிக்க வலிக்க நான் வீடியோ எடுத்தேன். எடுத்து யாருன்னா நம்ம இது மூலிமா ஒரு 4 பேர் பார்ப்பாங்கல்ல அப்படி தான் நினச்சேன். பயங்கர சூப்பராக இருந்துச்சு. அப்படியே சிலுவையில் அரைஞ்ச காட்சி எல்லாமே வந்து பக்காவாக பண்ணியிருந்தாங்க. உண்மையாலுமே தையூரில் எங்கள் திருச்சபையில் எங்கள் சொந்த மண்ணில் ஒரு ராபர்ட் ஜீவன்துரை என்ற ஒரு மிஷினரியால் உருவாக்கப்பட்ட அந்த இடத்துல அது நடந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உண்மையாலுமே அவர் செஞ்ச ஊழியத்தினால இவ்வளோ ஒரு பெரிய நன்மைலாம் இருக்குது. உண்மையாலுமே கொடுத்து வச்சவங்க தான் சொல்லணும். தையூர் குருசேகரத்தில் இது நடந்தது. எவ்வளோ இடங்கள் இருக்குது, நிறைய பேர் வந்தாங்க. பயங்கர கூட்டம். எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதமாக தந்தால் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க. சர்ச்சில் ஆயர், செக்ரட்டரி, ட்ரெஷரருக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். சூப்பராக இருந்தது. இது வந்து சர்ச்சு கட்ட நைட்டி போட்டுங்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. அக்கா வந்து என்னை திட்டுவாங்க, நைட்டியோடு எதுக்கு நீ எடுத்து போட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வீடு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் கால் நீட்டிக்கின்னு அவங்கவுங்களுக்கு எப்படி வந்து கம்ஃபர்டபுளாக. இவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா 3 மணிக்கு வந்தாங்க. நான் 3 மணிக்குள்ளே வீட்டில் இருக்கிற கூடை, இந்த குட்டி குட்டி பவுல்ஸ் அது எல்லாமே ஒவ்வொருத்தருக்கு ஒரு நூல், அதில் கொஞ்சம் பூ காலியாக காலியாக அதில் போட்டுக்கினே வந்து, நான் வந்து கொஞ்சம் பேசிக்கலி சோம்பேறி தான். இந்த உட்காந்து கட்டுற பழக்கம்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. அங்கே போய் தான் எனக்குமே அனிதாக்கா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஏன் கட்ட தெரியாமல் இருக்கிற, கற்றுக்கோ, கற்றுக்குனா தான் உன்னால் கட்ட முடியும்ன்ட்டு. அனுலாம் வந்து சூப்பராக கட்டுவா. இது வயலட் அக்கா, அதுக்கப்புறம் இது வந்து ரோஸ் அம்மா, அது அனிதக்கா, அதுக்கப்புறம் இது இவாஞ்சலின். பிளஸ்ஸி வந்து எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ். ஜெனிஃபர் அக்கா குடும்பத்தில் தான் வந்து பூ ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு ஃபேமிலி அதை எடுத்து செய்வாங்க. ஜெனிஃபர் பாப்லியா அவங்க ஃபேமிலி தான் வந்து செஞ்சாங்க. கட்டி முடிச்சுட்டு எல்லாம் பால் மாதிரி ரவுண்ட் பண்ணி இதில் வச்சுட்டா, நம்ம பெண்கள் ஐக்கியம் வந்து கட்டிட்டா அதுக்கப்புறம் அவங்க டெக்கரேட் பண்ணுவாங்க. இதில் என்ன ரொம்ப ஸ்பெஷல்னா, இந்த வீடியோலாம் நான் பார்க்கும்போது கண்டிப்பாக புது சர்ச்சில் நாங்கள் இருப்போம் அடுத்த வருஷம். அப்போது இந்த ஞாபகம்லாம் வந்தால் இதை எடுத்து நாங்கள் பார்ப்போம். இதில் என்ன இந்த சர்ச்சு இப்போ இருக்கிற சர்ச்சு வந்து இதுதான். பென்சன், டெய்ஸி எல்லாருக்குமே அவங்க ஃபேமிலி சார்பாக ஜூஸு, அப்புறம் போண்டா, பஜ்ஜி எல்லாமே கொடுத்துன்னு இருந்தாங்க. எப்போவுமே சர்ச்சு வேலையில் குழந்தைங்கள இன்வால்வ் பண்ணி செஞ்சால் அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வரும். நம்ம சர்ச்சு நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு வரும். எல்லாருமே வந்து 3 மணிக்கு வந்தாங்க. 3, 4, 5, 6, 7, 8, 9 மணி வரைக்கும் 7 மணி நேரம் உட்காந்து எல்லா பூவையுமே கட்டிட்டாங்க. கட்டிட்டு நான் இனிமே வந்து யூத் பிள்ளைங்க, ஜென்ஸு யூத் பிள்ளைங்க வந்து டெக்கரேஷன் பண்ணுவாங்க. அப்போ வந்து டைம் வந்து ஒரு 9:30. எல்லாரும் போனதும் எல்லா பூவும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி டேபிள் மேலே வச்சுட்டு நாங்கள் வந்தோம். உண்மையாலுமே CSI Wesley church, Wesley family அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ சண்டைகள் வந்தாலும், மனசு கஷ்டம் வந்தாலும், ஒவ்வொருத்தருக்கு பேசாமல் கொஞ்சம் மூஞ்சி திருப்பின்னு போனாலும், ஆனாலும் ஒரு வாரம் கூட வேறு எங்கேயுமே போகக்கூடாது, நம்ம சர்ச்சு. ஃபேமிலினா கூட வந்து சண்டை இருக்கும், போவோம், எல்லாமே நடக்கும். எது நடந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்காம, கேர் பண்ணிக்காமல் ஒரு ஐக்கியத்துலேருந்து நாங்கள் பிரிய மாட்டோம். ஆனால் இப்போதைக்கு எந்த சண்டையுமே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஃபேமிலி மாதிரி தான் போயின்ட்டுருக்கு. இன்றைக்கி சாட்டர்டே டைம் வந்து பார்த்திங்கன்னா 9:30. எல்லா பூவுமே அழகாக பால் மாதிரி ரவுண்டாக எல்லாமே கட்டியாச்சு. இது சின்ன சர்ச்சுன்றதுனால இது எல்லாமே தாராளமாக போதும். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காலையில் வந்து நான் காட்டுறேன். எல்லாருமே வந்து 3 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் எல்லா பெண்களும் இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே தான் ரொம்ப thanks சொல்லணும். Thanks சொல்லக்கூடாது, இதில் வந்து பொருத்தனை பண்ணி கூட கட்டுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் கூட ஷேரன், எனக்கு பிளஸ்ஸி குழந்தை இல்லாத போது அப்போ நான் கட்டும் போது யோசிப்பேன், சாமி உங்களுக்காக நான் இவ்வளோ பூ கட்டுறேன், எனக்கு கட்ட தெரியாது, நான் இப்போ தான் கற்றுக்கினேன், நீங்கள் எனக்கு அற்புதம் செய்யணும் அப்படின்னா நான் கேட்ட நாட்கள்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஏதோ கட்டுறாங்க அப்படின்னு கிடையாது, அதையும் தாண்டி மனசில் அவங்களுக்கு நிறைய வந்து வேண்டுதல்லாம் இருக்கும். இப்போ நினச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்திருக்கலாம், ஆனால் எப்போவுமே வரவங்க தான் வந்து கட்டினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் வந்து சர்ச்சில் நடக்கிற காமெடி, சர்ச்சில் நாங்கள் பண்ண மிஸ்டேக்ஸு, அது எல்லாத்தையும் சொல்லிட்டு பயங்கரமாக சிரிச்சுக்கின்னு இருப்போம். பயங்கர சந்தோஷமாக இருக்கும். எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தோஷம் எங்கள் சர்ச்சு தான். அது நல்லதோ கெட்டதோ, நம்மளை ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, திட்டுறாங்களோ சபிக்கிறாங்களோ, எப்படி பண்ணுறாங்களோ, ஆனால் எனக்கு வந்து முழு மனசாக எல்லாரையும் நேசிக்கணும், எல்லோரும் கூட அன்பாக சந்தோஷமாக இருக்கணும்.
ஏன்னா அது சாமியோட வீடு. நம்ம அங்கே சந்தோஷமாக இருக்கலாம். அவர் வந்து அங்கே வாசம் செய்கிற இடம். எனக்கெலாம் வந்து சர்ச்செலாம் வந்து ரொம்ப எப்பவுமே அங்கே இருந்தால் கூட சந்தோஷமாக இருக்கும். இந்த வாரம் ஃபுல்லாக பரிசுத்த வாரம், திங்கள்லேருந்து புதன்கிழமை, அப்புறம் காயாரில் வந்து இதான் வந்து உண்டி சுய விருப்பு காணிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பூ வைக்காமல் இருந்தால், நம்ம வந்து நான்வெஜ்லாம் சாப்பிடாம இருந்தால் அந்த காசெல்லாம் இதில் போட்டு வைக்கணும். அது மாதிரி ஒரு 4 உண்டி இருந்தது. மற்றவங்களாம் நாளைக்கு எடுத்துன்னு வருவாங்க. எல்லா பூவுமே வந்து டெக்கரேஷன் பண்ண ரெடி ஆயிட்டாங்க. சூப்பராக கட்டியாச்சு. அதுக்கப்புறம் இதுதான் கடைசி நாங்கள் இந்த சர்ச்சில் கொண்டாடுற ஈஸ்டர் ஆராதனை. உண்மையாலுமே கடவுள் சித்தத்தினால அடுத்த வருஷம் நாங்கள் புது சர்ச்சுக்கு போயிடுவோம். அதனால் ரொம்ப மிஸ் பண்ணேன். நிறைய வந்து கர்த்தருடைய நாமத்தை பரிசுத்தமாய் தொழுது கொள்ளுங்கள் அந்த வசனம். இது எங்கள் கீபோர்டு இன்னும் க்ளீன் பண்ணல, பேடு க்ளீன் பண்ணிவிட்டு டெக்கரேஷன் முடிச்சுட்டு தான் க்ளீன் பண்ணுவாங்க. சின்ன சர்ச்சாக இருந்தாலும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் எங்களுடைய தையூர் குருசேகரத்துடைய சர்ச்சு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். சாமி வந்து எவ்வளோ பிளெஸ்ஸாக ஆசீர்வதித்து எங்களுக்கு இந்த சர்ச்சு கொடுத்துருக்குறாரு. இதுக்கு பின்னாடி நிறைய பேருடைய வியர்வை, கஷ்டம், சரீர உழைப்பு, பாடு, சண்டை, சந்தோஷம் எல்லாமே இருக்குது. எப்போவுமே வந்து எங்கள் பாஸ்டேட்டில் கொடுக்குற வாக்கு தத்தத்தில் ஏப்ரல் 13 என்னோடய பர்த்டே போச்சு. அந்த வசனம் வருஷத்தில் எனக்கு எங்கள் சர்ச்சில் வந்து வாக்குத்தத்த இந்த கேலண்டர் கொடுத்ததும் ஏப்ரல் 13 பிளஸ்ஸியோட பர்த்டே, ஷேரனோட பர்த்டே, வெட்டிங் டே, அது எல்லாத்தையும் நான் வசனம் இருக்குன்னு பார்க்குற பழக்கம் எனக்கு இருக்குது. உங்களுக்கு அந்த பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இதுதான் தையூர் குருசேகரத்துடைய கேலண்டர். இதை தான் எல்லாருக்குமே காயாருக்கு, ஈச்சங்காடுக்கு, கிளை சபைகளுக்கு எல்லாருக்குமே இதை தான் கொடுப்பாங்க. அது மாதிரி இந்த சர்ச்சில் பிளஸ்ஸி, ஷேரன் எல்லாம் எதுக்கு நான் வேலை வாங்குவேன்னா, அவங்களுக்கும் வந்து நம்ம செய்யணும், நம்ம வீட்டில் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி சர்ச்சில் நம்மளால் முடிந்த சின்ன சின்ன வேலைங்க செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும். ஃப்ரான்சிஸு, அதுக்கப்புறம் பிளஸ்ஸி, ஷேரன், காட்வின் எல்லாமே கடைசி வரைக்கும் வந்து ஆன்ட்டி இருங்க, இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. போய் நிம்மதியாக தூங்கி வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர் வெட்டிங் டேக்கு ஒரு சாரீ வாங்கி கொடுத்தாரு. சரி எதுக்கு சும்மா விடணும், ஈஸ்டர் அதுமா அதை கட்டிக்கலான்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன். அதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் வந்து அந்த டெய்லர் அண்ணாவோடைய கடை இருக்குது, எஸ்எஸ்வி. நீங்கள் யாருன்னா தைக்கணுன்னா கூட அங்கே தைச்சிக்கலாம். சூப்பராக தைப்பார். அடையாள ப்ளவுஸ் மட்டும் கொடுத்தா போதும். ரொம்ப இதாக ஃப்ரான்சிஸு நல்லா சர்ச்சில் வந்து நிறைய வேலை செய்வார். ஃப்ரான்சிஸு எடுத்துன்னு போய் வச்சிருப்பா, நம்ம போகலாம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் பசி. 9:45 ஆகிடுச்சு சர்ச்சிலேயே பிளஸ்ஸுக்கும் ஷேரனுக்கும். அப்புறம் அவன் சைக்கிள் எடுத்து எங்கள் பின்னாடியே வந்துட்டான். அவங்க வீட்டுக்கு போயிட்டான். நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வரலான்னு நினச்சா அதுக்கப்புறம் பார்த்தா ப்ளவுஸு சரி சும்மா போய் தைச்சிட்டாரா கேட்கலான்னா அவர் தைச்சி ரெடியாக வச்சுருந்தாரு. உடனே பிளஸ்ஸி நீ மட்டும் புது சாரீ வாங்குற, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஏன் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலன்னு கேட்குறா. டைம் பார்த்தா 10 மணிக்கு எந்த கடை திறந்துருக்கும், உனக்கு நாளைக்கு நான் எடுத்து தரேன், கிறிஸ்மஸ்க்கு எடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ அப்படின்ட்டு. அப்புறம் அந்த அண்ணன் வந்து நான் பனியன் போட்டுன்னு இருக்கிறேம்மா அப்படின்னாரு. ஃபேமஸான கடைனா 4 பேர் வீடியோ தான் எடுப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் என்னை எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டேன். காலையில் பார்க்கலாம். Thank you.